யாசகம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மூதாட்டி இவர் கையில் இருந்த ஒரு சுருக்கு பை காணாம போச்சு. அந்த சுருக்கு பையோட மதிப்பு இந்த மூதாட்டி சொல்றதை பார்த்தாக்கா 2,91,000 ரூபாய். கேட்கவே தலை சுத்துது இல்லையா? இந்த மூதாட்டியோட சுருக்கு பை காணாம போனது தெரியாம அந்த மூதாட்டி இந்த இடத்த விட்டு நவுந்து போயிருக்காங்க. ஒரு இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் இவங்க இந்த சுருக்கு பையை தொலைச்சதே அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதுல இவங்களோட மனநிலைமை இப்படிதான் இருந்தது.
காணோம்.
கொடுத்துட்டு நீ எவ்வளோ தூரம் போயிட்ட?
அழுகுறேன், பெருறேன், உருள்றேன்,
வாலாஜா போயிட்டேன்.
வாலாஜாக்கு போயிட்ட.
வாலாஜா போயிட்டு ஒரு கடையாண்ட போய் ஹோட்டலு கடையாண்ட நின்று ஒரு 50 ரூபாய்
ஒத்துட்டு அது இல்லாத முதியா துட்டு வாங்குற துட்டு காலத்துக்கு
ம்
எடுத்துட்டு தோசை வாங்கிக்கலாம்.
அந்த பைப்பு அந்த
ம்
இல்லை 25 ரூபாய் 25 இது.
அட்டை.
15,000 காசு வச்சிருந்தியா?
இதே மாதிரி 500 ரூபா நோட்டே 15,000, 2.5 லட்ச ரூபா பாண்டு.
ஆ. ஐயோ, என்ன பாண்டு?
இப்போ நீ கொடுத்து வச்சிருக்க 2.5 லட்ச ரூபா வேஸ்ட் வாங்கியிருக்கிறான் என்கிட்ட.
ஆ
அதுக்கு சண்டை நடத்தா வீடு நின்று போய்க்குது.
ஆ ஆ.
2.5 லட்ச ரூபா பாண்டு 26,500 ரூபா நகரசதி.
நகர செய்தி. ஆ.
எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு துட்டு வாங்கினேன், சில்லறை குத்துட்டு துட்டு வாங்கினேன், வச்சுட்டு போட்டு போய்க்கினேன்ட்டு யாரோ உக்காந்துருக்குறாங்க.
அவர் யார் எடுத்து கொடுத்தாரு? அவங்க எடுத்து கொடுத்துக்குறாங்க.
இந்த அம்மா உக்காந்து பைய துட்டு வச்சு விட்டுட்டு போச்சு.
நல்ல வேலை.
அப்படி போனேன். இது இன்னொருத்தர் குண்டாக்குற அவர் வந்து என்னம்மா பேக் விட்டு வந்து பேக், நான் தான் பேக் கையில் வச்சுங்க நண்டு போட்டேன். வாலாஜா போய் சாப்பிட்லாம் ஒரு 50 ரூபாய் எடுத்து சாப்பிட்லான்னு பைய பார்த்தா பைய காணோம்.
பயந்துட்டியா?
அழுகுறேன், பெறறேன், உருள்றேன், ஒதுது. அது இல்லாத முதியா துட்டு வாங்குற துட்டு காலத்துக்கு அது பைப்பு அந்த அட்டை ஆதார் அட்டை ஓடியா.
ம் ம்
அப்புறம் அங்கே ஆட்டோக்காரர் பிடிச்சிக்கின்னு, ஆட்டோக்காரப்பா இது மாதிரி விட்டு வந்துட்டேன் வாப்பா எனக்கு பயமாக்குதுப்பா எப்படிப்பா சேர்த்து அப்படின்னு.
ம்
அப்புறம் ஒரு ரூபாயாக கத்துந்து வந்ததும் அந்த மகராஜன் உக்காந்துங்கிறாரு.
ம்.
இவரும் சிரிக்கிறாங்க எல்லாம் உள்ள இருக்கிறவங்களாம். பெச்சாட்டாட்டு ஓடியாத்து போகிற ஐதுங்க.
பார்த்தியா? அதான் கடவுளுக்கு நன்றி சொல்லு.
அப்புறம் ஆமாம், கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன்.
இப்போ பாரு, இப்போ நீ என்னத்துக்கு வந்த?
எடுத்து ம்
சாப்பாடு காசு இல்லைன்னு வந்த. கரெக்டாக சாப்பாடு வந்ததா? அதுக்கேற்ற மாதிரி உனக்கு எதனா கிடச்சதுன்னா கூட நீ கரெக்டாக அவங்கக்கிட்ட கொடுக்கணும்.
கொடுப்பேன் சார்.
புரியுதா? சரி,
இன்னைக்கு கூட யாருன்னா எனக்கு கொடுத்தாங்கன்னா கூட
இப்போ கொஞ்சம் பாட்டியோட அந்த சுருக்கு போய் கிட்டத்தட்ட 3 கை மாறி திரும்பவும் அந்த பாட்டி கைக்கே கிடைச்சிருக்கு.
சார் சில்லறை கொடுத்தேன். அன்னைக்கு சில்லறை கொடுத்தா வந்தேன்.
அங்கங்க நல்லவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க.
சில்லறை 1200 ரூபா சில்லறை கொடுத்தேன்.
அந்த 3 கையும் கரைப்படாத கை, மற்றவங்க காசுக்கு ஆசைப்படாத ஒரு மனிதர்களாக இருக்கிறதால தான் அந்த சுருக்கு பை பத்திரமா அந்த பாட்டி கைக்கே போய் சேர்ந்துச்சு.
அந்த நோட்டையும் வாங்கினேன், வச்சுட்டேன். அந்த பையன் உக்காந்துக்கிறாங்க எல்லாம், ஒரு 10 பேர் உக்காந்துக்கிறாங்க. இங்கே கீழே.